ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கல்யாணத்துக்கெல்லாம் போனோம்னா வெஜிடேரியனாக இருந்ததுன்னா, வெஜிடேரியன் சாப்பாடாக இருந்தால் உருளைக்கிழங்கு ஒரு கூட்டு வைப்பாங்க. ஹோட்டலுக்கு போனாலும் இந்த கூட்டு வைப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வைக்க மாட்டாங்களான் இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கூட்டு வந்து நல்லா கல்யாணத்துக்கெல்லாம் போனேன்னா திருப்பி ஒரு கரண்டி கேட்டு வாங்கிக்குவேன். அவ்வளோ நல்லாயிருக்கும். எனக்கு அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். வாங்க இந்த கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடுகு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பெரிய வெங்காயம், சின்ன சைஸில் ஒரு பெரிய வெங்காயம், இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிக்கலாம். நான் வந்து 2 உருளைக்கிழங்கு தான் எடுத்துருக்கிறேன். உருளைக்கிழங்கை குக்கரில் வேக வச்சு இது கூட ஒரு தக்காளியும் போட்டுக்கலாம். சின்னதாக ஒரு தக்காளி. நான் வந்து தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி உருளைக்கிழங்கு நான் வந்து குக்கரில் வேக வச்சு தோலை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் அதிகமாக செய்யும்போது எல்லாம் அதிகமாக போட்டுக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுடுங்க. ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். எல்லாமே அந்த எண்ணெயில் போட்டு வதக்கிக்கலாம். கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன், மிளகாய்த்தூள் தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன், காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன். நீங்கள் வேணும்னா இது கூட ஒரு அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா கூட சேர்த்துக்கலாம். நான் இது எதுவுமே போடல. இந்த மசாலாவிலே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வதக்கிட்டு ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு இது கூட வந்து மசாலா கருகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அந்த மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். தக்காளியும் நல்லா குழைவாக வதங்கிரும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு பார்த்திங்களா? மசாலாவோட பச்சை வாடையும் போயிடுச்சு. இப்போ இந்த உருளைக்கிழங்குல நம்ம எல்லாம் மசாலா எல்லாம் பிடிச்சி வேகணும் கொஞ்சம் நேரம். அதனால் திரும்ப ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி நம்ம வந்து வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையும் போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே ஒரு 5 நிமிஷமே விட்டுருங்க. மூடி போட்டு அடுப்பை கொஞ்சம் சிம் பண்ணிடுங்க. சிம் பண்ணி ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா அந்த உருளைக்கிழங்குல அந்த மசாலா எல்லாம் நல்லா பிடிச்சி நல்லா வெந்திருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ திறந்து வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கும் கூட நீங்கள் இதை வச்சுக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை தூவிடுங்க. தூவி அப்படியே ஒரு 2 நிமிஷம் அப்படியே கலந்து விட்டுட்டிங்கன்னா சூப்பரான கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு ரெடி. பார்க்கும்போதே இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது பாருங்கள். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். சைடிஷாகவும் வச்சுக்கலாம். இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே.